காகபுஜண்டர் பெருநூல் காவியம் 1000 என்ற நூலில் காகபுஜண்டர் என்ற மகான் கூறுகின்றார் பாருங்கள். பாருமே மாலுடனே பிரம்மனோடு பகர் தெய்வம் யாவையுமே திறந்து காட்டும். வாருமே அவ்வாசல் வழி நீர்தானே வந்தாக்கால் பேசிடுவோம் வாருமென்போம் நீருமே அவ்வாசல் வராவிட்டால் நீரென்னை தேடாதீர் சும்மா நீரே என்று 383வது பாடலில் 10ஆம் வாசல் திறப்பின் முக்கியத்துவத்தையும் இந்த சொர்க்க வாசலை திறக்க முடியாதவர்கள் எங்களை போன்று சித்தர்களை தரிசிக்க முடியாது என்று கூறுகின்றார். அகத்தியர் பூஜா விதி 200 என்ற பாடல்களில் சொர்க்கவாசலாம் 10ஆம் வாசலை பற்றி அகத்தீச பெருமான் கூறுகின்றார். பலமான சாஸ்திரங்கள் பார்த்தால் என்ன, மாயாதி வித்தை என்ன, மௌனம் என்ன, மனக்குரங்கு கொம்பில் எஞ்சி ஏறி நோக்கே, ஏறினால் வாசியின் வேற வேணும், இருந்துரைக்க மேல்வாசல் திறக்க வேணும் என்று சொர்க்கவாசல் என்று சொல்லப்படுகின்ற 10ஆம் வாசலான உச்சிக்குழியை திறந்து கொள்வதை பற்றி அகத்தீசர் பெருமான் கூறுகின்றார். கூர்மானந்தர் ஞானசூத்திரம் 50 என்ற நூலில் இந்த 10ஆம் வாசலான சொர்க்க வாசலை பற்றி பாடுகின்றார் பாருங்கள். பிரமாண வாசல் ஒன்பதையும் பூட்டி பிடரி வழி கண் திறந்து பூரணத்திற் பரமான போது முன்னை தூக்கி கொண்டு பந்தமத்த யோகமதை பழக்கம் பண்ணே என்று கூர்மானந்த சித்தர் கூறுகின்றார். இவர் ஒரு புதுமையான விடயத்தை கூறுகின்றார். அதாவது 10ஆம் வாசல் என்பது உள்நாக்கின் மீதேறி போகக்கூடிய வாசல். இந்த வாசல் பிடரி வழி கண் திறந்து என்று பிடரிக்கும் உள்நாக்கின் மத்திக்கும் இடையில் இருக்கக்கூடிய ரகசிய வெளியை காற்று பூரணமாக வந்து அந்த இடத்தில் நின்று உஷ்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய வழியை பற்றி கூறுகின்றார். ஆக 9 வாயில்களையும் பூட்டி நின்று கொண்டு இந்த 10ஆம் வாசலான சொர்க்க வாசலை உஷ்ணத்தை கொண்டு மூச்சுக்காற்றை நிறுத்தி திறந்து கொள்ள வேண்டும் என்று கூர்மானந்த சித்தர் கூறுகின்றார்.